நாம் எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு நேரத்தில் இதைப்போல் யோசித்திருப்போம். நான் ஜெபம் செய்கிறேன், ஆனா என்னுடைய பிரச்சனைகள் முடியவில்லை. நம்பினேன், ஆனா ஏமாந்துட்டேன்னு. இன்றைய காலகட்டத்தில் நம்மில் பலர் சோர்வாக இருக்கிறோம். மன அழுத்தம், வேலை இல்லாமை, எதிர்பார்ப்பு, தோல்வி, உறவுகளில் தடுமாற்றம். இதனால் நம்முடைய உள்ளுணர்வு தேவனை நம்பலாமா என்று கேள்வி எழுப்புகிறது. ஆனால் இயேசு நமக்காக கூறினார். யோவான் 16:33 இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்து விட்டேன். நம்பிக்கை என்பது பதில் வந்த பிறகல்ல, அது தேவன் பேசும் முன்னே நடக்கும் பயணம். அதை நம்மால் ஆரம்பிக்க முடியும் இப்போதே. இந்த வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் தனிமையில் இல்லை, தேவன் நம்மோடு இருக்கிறார். இது நம்பிக்கையின் ஆரம்பம். அவர் நமக்கு ஒளியாய் விளங்குவார். நம்முடைய வாழ்வு ஒளியாய் பிரகாசிக்கும். அதுதான் தரிசன ஒளி. இருளில் இருந்து ஒளிக்குள் அழைக்கும் ஒரு உன்னத பயணம். தேவனை நம்புவோம். ஆமேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தரிசன ஒளி சேனலை Subscribe பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மீண்டும் சந்திப்போம்.